Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாம் தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 marie gold biscuit வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து நல்லா காயிட்டு நம்ம வந்து குலோப் ஜாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டு கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு எண்ணெயை வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காயவும் நம்ம குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணால் அதுக்கு வந்து 3 கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கு 1.75 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் இது வந்து பாகு பதம்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை காய்ஸ். ஒரு கொதி வந்தோடனே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ சைடில் வந்து நம்மளோட குலோப் ஜாம்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து அந்த சர்க்கரையெல்லாம் கரையிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கரைச்சி அந்த விஸ்கு வச்சு நல்லா வந்து அந்த ஜீனியெல்லாம் கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கொதி வரணும், கம்பி பதம்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தோடனே நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து இதை வந்து நல்லா ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வந்து குங்குமப்பூ வந்து நான் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனாக வேணும்னா சேர்த்துங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குலோப் ஜாம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி, பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ரவையை வச்சு குலோப் ஜாம் செய்கிற வீடியோ லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.